Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலேயே இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக இது வரைக்கும் நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே பண்ணிடுங்க. ஏனென்றால் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு, பலம். மிக முக்கியமாக அடுத்த கட்டத்துக்கு சர்வர் ஒரு காணொலி கொண்டு போகும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணதான். அதனால பாருங்க, நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ பண்ணிடுங்க, தப்பு கிடையாது. கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கும் வகையில் 2024ஆம் ஆண்டில் நடந்த மிக முக்கியமான நிகழ்வுகள் அனைத்தையும் சேர்த்து கோர்த்து பாருங்க. இந்த காணொலி கதம்பமாக கொடுப்பதில் நாங்கள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். டேக் டைவர்ஷன், திசை திருப்புவது அல்லது மடைமாற்றம் செய்வது. ஊருக்குள்ளவோ நாட்டுக்குள்ளவோ எக்கச்சக்கமான விஷயம், குறிப்பாக பொருளாதாரம் சம்பந்தமாக, நிதி ஒதுக்கீடு சம்பந்தமாக எக்கச்சக்கமான விஷயம் நாட்டுக்குள்ள போயின்னு இருக்கு. அது எல்லாத்தையும் மொத்தமா மூடி மறைச்சு திசை திருப்பணும்னு சொன்னா வேற ஏதாவது பிரச்சனையை இழுத்து விடணும் இல்லைங்களா? அப்படி இழுத்து விடும்போது தான் பாருங்க அதுக்கு பின்னாடியே போயிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அமித்ஷா அவர்கள், மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்துல இப்படிதான் பேசினார் அவரு.
मान्यवर, अभी एक फैशन हो गया है, अभी एक फैशन हो गया है, आम्बेडकर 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 आम्बेडकर। इतना नाम अगर भगवान का लेते तो 7 जन्मों तक स्वर्ग मिल जाता।
அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர், எப்ப பார்த்தாலும் இது ஒரு பெரிய ஃபேஷனா போச்சு. அம்பேத்கர் பேரை இழுக்கிறது, அம்பேத்கர் பேரை சொல்லுறதும் ஃபேஷனா போச்சு. அதை சொல்லிட்டு அடுத்த வார்த்தை கட்டெல்லாம் பண்ணல, எடிட்டிங்லாம் பண்ணலங்க, அவர் பேசுனது அதே தான். அடுத்த வார்த்தை இந்த அளவுக்கு பகவான் பேரை சொல்லியிருந்தா 7-7 ஜென்மத்துக்கு சொர்க்கம் கிடைச்சிருக்கோம்னு அவர் தான் சொன்னார். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் அப்படிலாம் பேசவே இல்லைங்க, நான் பேசின விஷயத்தை வேற மாதிரியா மாத்தி காங்கிரஸ் தான் திரிச்சிட்டாங்கன்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் பிரஸ் மீட்ல.
कल से कांग्रेस पार्टी ने जिस तरह से तथ्यों को तोड़ मरोड़ कर रखने का प्रयास किया है।
அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்திய அமித்ஷா பதவி விலக வேண்டும் என்று அம்பேத்கர் சிலைக்கு முன்பாகவே போராட்டம் நடத்தினாங்க. இங்க தாங்க, இங்க தான், இந்த இடத்துல தான் பாருங்க, எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் போராட்டம் செய்து கொண்டிருக்கும் அந்த இடத்துல தான் என்டிஏவை சேர்ந்த எம்பிக்கள், மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த ஒட்டுமொத்தமான எம்பிக்கள் இந்த விஷயத்தை நேர்மையாக எதிர்கொள்ள முடியாமல் டக்குன்னு பாருங்க சினிமா டெக்னிக்கை கையில் எடுக்கிறாங்க. இந்த வராரு பாத்தீங்களா, மண்டையில ரத்தம் ஊத்த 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 எப்படி பாருங்க, கைக்குள்ளாத ரத்தத்தை கையில அமுக்கி கர்ச்சீஃபை வச்சு அமுக்கின்னு வராரு பாத்தீங்களா. அவரு மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த ஒடிசா எம்பி பிரதாப் சந்திர சாரங்கி என்பவர் மண்டையில ரத்தம் ஊத்தினா என்னங்காச்சு என்னங்காச்சுன்னு கேட்கும்போது ஐயோ என்ன தள்ளி விட்டாங்க. யாருங்க தள்ளி விட்டது? ராகுல் காந்தி ஃபர்ஸ்ட் ஒரு எம்பி தள்ளி விடுறாரு. எந்த எம்பிங்க? முகேஷ் ராஜ்புத் என்கின்ற எங்க கட்சியை சேர்ந்த எம்பியை தான் தள்ளி விடுறாரு. அவர் வந்து விழுந்து என் மேல விழுறாரு. அப்படி என் மேல விழும்போது எனக்கு நான் கீழே விழுந்து மண்டையில அடிபட்டு போச்சு.
लंबा गैप में खड़ा हुआ था, राहुल गांधी एक एमपी को धक्का लगा, मेरे ऊपर गिर पड़ा और मैं नीचे गिर गया।
ஃபர்ஸ்ட் முகேஷ் ராஜ்புத் என்கின்ற எம்பியை தள்ளி விட்டார் ராகுல் காந்தி சொன்னாங்க இல்லைங்களா? அவர் எங்க இருக்காருங்க? இவருக்கு முன்னாடியே தள்ளி விட்டவர் ஐசியூல அட்மிட் ஆயிட்டாரு. ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கு. ராகுல் காந்தி அவர்கள் முதல்ல தள்ளிவிட்ட முகேஷ் ராஜ்புத் என்கின்ற எம்பி ஐசியூல அட்மிட் ஆயிட்டாரு. அந்த முகேஷ் ராஜ்புத் போய் விழுந்தார் இல்லைங்களா, இந்த பிரதாப் சந்திர சாரங்கி என்கின்ற எம்பி மீது விழுந்தார் இல்லைங்களா, அவரோட மண்டை தான் பாருங்க உடஞ்சி இப்ப அவரும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. இப்போ கீழே விழுந்த அந்த ரெண்டு எம்பிக்களோட நிலைமை எப்படி இருக்குங்க? இந்த பிரதாப் சந்திர சாரங்கி நிலைமை ஃபர்ஸ்ட் பாருங்க இப்படி இருக்கு. டாக்டர்ஸ் வந்து செக் பண்றாங்க, எப்படி இந்த காயம் ஏற்பட்டது, எந்த அளவுக்கு காயம் டெப்தா உள்ள நடந்திருக்குன்ட்டு ஓபன் பண்ணி பார்க்கறாங்க. மண்டையே இல்லை, மண்டைக்கு மேல அடிபட்ட அடியே எவ்வளோ பெரிய காயங்க, கண்ணாலேயே பார்க்க முடியாத அளவுக்கு எவ்வளோ பெரிய காயம் பாருங்க. ஒரு 50-60 தையல் போட்டா கூட பாருங்க அடிப்பட்ட இடம் சேராது போலுதுங்களே. அப்படி சேர முடியாத அளவுக்கு அவ்வளவு டெப்தா அடிபடுற அளவுக்கு தள்ளி விட்டுருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. பாருங்க பாருங்க எப்படி அடிபட்டிருக்கு பாருங்க. செக் பண்ணியாச்சிங்களா டாக்டர்ஸ் எல்லாம்? ஆமாங்க. எவ்வளோ பெரிய அடிங்க? ரொம்ப பெரிய அடிதான் பட்டிருக்கு. எவ்வளோ தையல் போடலாங்க? ஒரு 4-5 தையல் போடக்கூடிய அளவுக்கு அடிபட்டிருக்குன்னு சொல்லுங்க, தப்பு கிடையாது. இப்போதைக்கு பாருங்க தையலை போட்டுட்டு பிளாஸ்டர் ஒட்டி விட்டுடலாம்னு சொல்லி பிளாஸ்டர் ஒட்டி ஒரு போட்டோ ஷூட் நடக்குது. இந்த அளவுக்கு பிளாஸ்டர் ஒட்டப்பட்ட போட்டோ ஷூட் எடுத்து இது பாருங்க மீடியாலாம் வெளியே வந்துடுது, பெரிய பெரிய மீடியா எல்லாத்துலயுமே வெளியே வந்துடுது. ஆனா பாருங்க என்னப்பா இது, மண்டை உடஞ்சி போச்சுன்னு அங்க பாருங்க கைக்கு கொள்ளாத ரத்தத்தை அமுக்கி அமுக்கி அடக்கி வச்சுன்னு அவர் ஆம்புலன்ஸ்ல ஏத்தணும். ஆனா இங்க டாக்டர் வீட்டுல வந்து இவ்வளவு கம்மியான சின்ன பிளாஸ்டர் ஒட்டிருக்கீங்களே, நல்லா இல்லையேப்பா, தப்பாச்சே. சரி என்ன பண்ணலாம், பெரிய கட்டா போடுங்க, ரொம்ப பெரிய கட்டா சுத்தி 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 இவர் வரார், ராஜ்நாத் சிங் அவர்கள் வராரு. அவர் எதிர்க்க பாருங்க பெரிய அளவில் அடிபட்ட மாதிரி காட்டணும். போட்டோ ஷூட்டுக்கு பக்கத்தில் அவர் நிற்கும் போது பெரிய அளவில் மண்டையே தெரியாத அளவுக்கு கட்டு போடுங்கன்னு சொல்லி அங்க பாருங்க எவ்வளவு பெரிய கட்டு போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் இவங்க நாடாளுமன்றத்தில் அரங்கேற்றம் செய்த நாடக காட்சியோட நம்பர் 1 இது. அடுத்து நம்பர் 2 இது. இன்டர்வல் பிளாக் இருக்கு இல்லைங்களா, அதுதான் பாருங்க இது. அடுத்து இந்த நாடகத்தோட கிளைமேக்ஸ் வரணும் இல்லைங்களா, அந்த கிளைமேக்ஸ் பாருங்க பயங்கரமா இருக்கணும். அதுதான் பாருங்க முகேஷ் ராஜ்புத்தோட ஐசியூ கிளைமேக்ஸ். ஐசியூல போய் அட்மிட் ஆகுறாரு. பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கப்பா, நல்லா நடமாடி இந்த ஒரு மனுஷன் ஐசியூல அட்மிட் ஆகிற அளவுக்கு தள்ளி விடலாமா? வாரே வா வா what a medical மிராக்கிள்னு ஏதாவது ஒரு படத்துல கிளைமேக்ஸ்ல டாக்டர் சொல்லுவாங்க இல்லைங்களா, கடைசி காட்சியில ஒரு பேஷண்ட்டு கண்ணு விழிச்சிட்டாருன்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி பாருங்க ஒரு மெடிக்கல் மிராக்கிள் நம்ம கண்ணுக்கு முன்னாடி லைவா நடந்திருக்கு. ஐசியூல அட்மிட் ஆன ஒரு பேஷண்ட்டு அங்க பாருங்க ஃபோன் பேசினுக்காரு.
हाँ प्रणाम सर।
स्पीकर के लिए।
हाँ प्रणाम सर, मुकेश लाल। हाँ सर ठीक है, अभी भी चक्कर चक्कर से आ रहा है, घबराहट सी हो रही है।
யார் கூட போன்ல பேசுறாருங்க? வேற யார் கூட இல்லைங்க, வேற யார் கூட இல்லை, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூட போன்ல பேசினுக்காரு அவர்.
नहीं, पूरी केयर करना, जल्दी बिल्कुल मत करना और सारी ट्रीटमेंट लेना।
ठीक है सर, ठीक है सर, ठीक है सर, प्रणाम सर।
அடிபட்டு ஐசியூல அட்மிட் ஆன நீங்க எப்படிப்பா இருக்கீங்க, உங்க நிலைமை எப்படிப்பா இருக்குன்ட்டு ஐசியூல அட்மிட் ஆன ஒரு பேஷண்ட் கிட்ட, பேசவே முடியாம ஐசியூல இருக்கிற ஒரு பேஷண்ட் கிட்ட விசாரிக்கிறாராம் நம்ம ஜி. அப்படி விசாரிக்கும் போது கண்ணையே திறக்க முடியாத அளவுக்கு ஆ ஜி, ஆ ஜி, ஐயோ ஜி, அடிபட்டுருக்கு ஜி, என்னால பேச முடியல ஜி, ஆனாலும் பேசுறேன் ஜி, இப்போதைக்கு நான் ஐசியூல போய் படுத்துக்கிறேன் ஜி, அப்புறமா உங்ககிட்ட பேசுறேன் ஜி. இவங்க அரங்கேற்றிய நாடகத்தோட கிளைமேக்ஸோட ட்விஸ்ட், அந்த ட்விஸ்ட் பாருங்க, இவங்களையே சுத்தி சுத்தி அடிச்சு பாத்தீங்களா? சுத்தி கேமரா இருக்கு. ஐசியூல அட்மிட் ஆகிற ஒரு பேஷண்ட் கிட்ட மொபைலை கொடுத்து, காஸ்ட்லி மொபைலை கொடுத்து பேசுங்கன்னு பேசுறாங்க. அவரும் பேசுறாரு, நம்ம ஜியும். அவர் பேசுறதுக்கு இவரும் பதில் கொடுக்குறாரு. ஐசியூல அட்மிட் ஆக போற பேஷண்ட் பதில் கொடுக்குறாரு பாருங்க. அதுக்கு தான் பாருங்க பெரியவங்க சொல்லுவாங்க, பகல்ல பேசும்போது பக்கம் பார்த்து பேசுங்கன்ட்டு. விஞ்ஞானம் இருக்கு இல்லைங்களா, அந்த விஞ்ஞானம், இந்த விஞ்ஞானம் கண்டுபிடித்த வில்லங்கத்துக்கு முன்னாடி யாருமே தப்பிக்க முடியாது, ஐசியூ பேஷண்ட் உட்பட. ஏன் இப்படிலாம் பண்றாங்க? ஏன்னா நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை, அதிலும் மிக முக்கியமாக பொருளாதார பிரச்சனை எக்கச்சக்கமா இருக்கு. நாங்க வந்த ஆண்டுக்கு இத்தனை கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா பாருங்க, நாட்டில் அதிகப்படியான வேலை வாய்ப்பின்மை நாளுக்கு நாள் அதிகரிச்சுனே இருக்கு. அதெல்லாம் மூடி மறைக்கணும்னு சொன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை கையில எடுத்து டேக் டைவர்ஷன் வழியை பார்க்கணும் இல்லைங்களா? அந்த வேலையை தான் பார்த்துருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ கரண்ட் இஷ்யூ, நம்ம நாட்டுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் இடையே நடந்துருக்கிற கட்ட பஞ்சாயத்து பிரச்சனை, சுவிட்சர்லாந்து நிறுவனமான நெஸ்லே எழுப்பிய பிரச்சனை தான் இவ்வளவுத்துக்கும் காரணம். MFN, most favoured nation, Switzerland பாருங்க, நம்ம நாட்டை அந்த லிஸ்ட்ல இருந்து நீக்கியிருக்காங்களாம். இந்தியாவுக்கு வழங்கி வந்த விருப்பமான நாடு என்கின்ற அந்தஸ்தோட பட்டியலில் இருந்து உங்களை நாங்க நீக்கம் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லைங்களா? நெஸ்லே உருவாக்கின இந்த வரிச்சலுகை பிரச்சனை தான் காரணம். இரண்டு நாடுகளுக்கு இடையே நடக்கும் வர்த்தகம், அது சம்பந்தமான ஒப்பந்தம். அந்த வர்த்தக ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்தியா ஒரு சில நாடுகளுக்கு மட்டும் வரி சலுகை கொடுக்குறாங்க. அப்படி அந்த வகையில வச்சு பார்க்கும்போது சுவிட்சர்லாந்து நிறுவனமான நெஸ்லே கம்பெனிக்கு ஏன் வரி சலுகை கொடுக்க கூடாதுன்ட்டு நெஸ்லே கம்பெனி இழுத்து விட்ட இந்த வரி சலுகை பிரச்சனை தான் முக்கிய காரணம். ஒரு சில நாடுகளுக்கு மட்டும் வரி சலுகை கொடுக்குறீங்கன்னு சொல்லும்போது அப்ப நாங்க என்ன, நாங்க எப்படி, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? அதனால பாருங்க, நீங்க அந்த மோஸ்ட் ஃபேவர்ட் நேஷன் பட்டியலில் இனிமே இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு சுவிட்சர்லாந்து இதை போல நீக்கியிருக்காங்க இல்லைங்களா? இப்படி நீக்கியதன் மூலமாக யாருக்கு யாரால நஷ்டம் ஏற்படும்ன்றத சுருக்கமா நம்ம பார்த்தோம்னு சொன்னா அப்ப தெரிஞ்சு போயிடும், இந்த பட்டியலிருந்து நம்மை நீக்குவதன் மூலமாக யாருக்கு பெரிய நஷ்டம் ஏற்பட போகுதுன்ட்டு. அந்த வகையில 2021ஆம் ஆண்டு தரவுகளின்படி, ஏற்றுமதி இறக்குமதி தரவுகளின்படி இரு நாடுகளுக்கு இடையில் நடந்த இந்த வர்த்தகம் என்பது சுமார் 30.8 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் வர்த்தகம் நடந்திருக்கு. சுவிட்சர்லாந்து நிறுவனங்கள் தான் நம்ம நாட்டில் அதிகமாக இருக்கு. அப்படி வச்சு பார்க்கும்போது நம்ம நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் அளவு தானே அதிகரிக்கணும். அதற்கு மாறாக நேர் எதிராக இறக்குமதி செய்யும் அளவு தான் அதிகமாக இருக்கு. சரி, நம்ம நாட்டிலேருந்து சுவிட்சர்லாந்துக்கு ஏற்றுமதி பண்றாங்க இல்லைங்களா? என்னென்ன ஏற்றுமதி பண்றாங்க? இயற்கை ரசாயனம், முத்து, ரத்தனங்கள், நகைகள், துணி, சாயம், தோல் பொருட்கள், பருத்தி, பிளாஸ்டிக், காஃபி போன்ற பொருட்கள் இங்கிருந்து சுவிட்சர்லாந்துக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. சரி, சுவிட்சர்லாந்துல இருந்து நம்ம என்னென்ன இறக்குமதி பண்றோம்? மிக முக்கியமாக ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல இருக்குது பாருங்க, கோல்டு, தங்கம், வெள்ளி, ரசாயனம், மருந்துகள், இயந்திரங்கள், போக்குவரத்து சாதனங்கள், கைகடிகாரங்கள் போன்றவற்றை பாருங்க சுவிட்சர்லாந்துல இருந்து நம்ம நாடு இறக்குமதி செய்கிறது. 2021 மட்டும் 30.8 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவு நடந்த வர்த்தகத்துல இந்த இறக்குமதி செய்த அளவு இருக்கு இல்லைங்களா, அதுதான் 29.5 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு. அப்ப ஏற்றுமதி செய்யப்பட்ட வர்த்தகத்தோட மதிப்பு 1.2 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான ஏற்றுமதி வர்த்தக மதிப்பு. அப்ப 29 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான வர்த்தகம், இறக்குமதியான அந்த வர்த்தகம் ரொம்ப பெருசுங்களா, இல்ல 1.2 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான ஏற்றுமதி செய்யப்பட்ட வர்த்தகம் பெருசுங்களா? அப்ப இந்த வர்த்தகத்தை பொறுத்த வரைக்கும் இங்கிருந்து சுவிட்சர்லாந்துக்கு ஏற்றுமதி செய்யற பங்கு ரொம்ப பெருசுங்களா, இல்ல சுவிட்சர்லாந்துல இருந்து நம்ம நாடு இறக்குமதி செய்யற பங்கு ரொம்ப பெருசுங்களா?
கோவிந்தா கோவிந்தா.
ஏன்னா பொருளாதார பிரச்சனை நாடு முழுக்க இருக்கு, வேலை வாய்ப்பு இல்லாத பிரச்சனை நாடு முழுக்க இருக்கு, நிதி ஒதுக்கீடு ஐயோ எல்லா ஸ்டேட்டுக்கும் எங்களுக்கும் எக்கச்சக்கமான பிரச்சனை இருக்கு. அது குறித்து ஏதாவது கேள்வி கேட்டுருவாங்க இல்லையா நாடாளுமன்றத்தில்? அப்படிலாம் கேட்கக்கூடாது. அப்படி கேட்காம இருக்கணும்னா வேற ஏதாவது பிரச்சனையை பாருங்க, கோபத்தை மூட்டுற மாதிரி தூண்டி விட்டுருந்தோம்.
Ambedkar, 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 Ambedkar.
பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். உதாரணம், பெகாசஸ் என்கின்ற ஒரு ஸ்பைவேர், உளவு பார்க்கும் மென்பொருள். இந்த பெகாசஸ் என்கின்ற உளவு பார்க்கும் மென்பொருள் குறித்து 2019ஆம் ஆண்டு பேசத் தொடங்கிய 2021ஆம் ஆண்டில் நம்ம நாடு முழுக்க ஒரு பூதாகரமாக வெடித்தது. நம்ம நாட்டில் உள்ள மிக முக்கியமான 300க்கும் மேற்பட்டவர்களோட மொபைல் போன்ல இந்த ஸ்பைவேரை இன்ஜெக்ட் பண்ணி அதன் மூலமாக என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் நடக்குதுன்ட்டு ஒட்டு கேட்டாங்கன்ற ஒரு விஷயத்தை வெளியெடுத்து போட்டாங்க. யார் யாரோட மொபைல் எல்லாம் இந்த ஸ்பைவேர் இன்ஜெக்ட் பண்ணி ஒட்டு கேட்டாங்க? எதிர்கட்சி தலைவர்கள், பத்திரிகையாளர்கள், ஒரு சில நீதிபதிகள், ஒரு சில தொழில் அதிபர்கள், இது எல்லாத்துக்கும் மேல சொந்த கட்சிக்குள்ள இருக்கிற மிக முக்கியமான எம்பி மினிஸ்டர்ஸ் போன்றவர்கள், இதை போன்ற 300க்கும் மேற்பட்டவர்கள் மொபைல்ல இந்த ஸ்பைவேர் இன்ஜெக்ட் பண்ணி அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பாருங்க இந்த பெகாசஸ் மூலமாக கண்காணிக்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக நாடாளுமன்றத்தில் ஓப்பனா பகிரங்கமாகவே சொன்னாரு.
So this Confused ideology, this confused understanding of the nation of India is playing havoc with this country. And I'll give you examples. The judiciary, the Election Commission, Pegasus. These are all instruments of destroying the voice of the Union of States. When you apply Pegasus, when you apply Pegasus on an Indian politician, when the Prime Minister personally goes to Israel and authorizes the use of Pegasus in India, he is attacking the people of Tamil Nadu, he is attacking the people of Assam, he is attacking the people of Kerala, he is attacking the people of Bengal.
இது குறித்து மத்திய அரசு திரும்ப திரும்ப சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, எங்களுக்கு தெரியாதுங்க, நீங்க எவ்வளவுதான் கத்தினாலும் கதறினாலும் எங்களுக்கு தெரியாது, அந்த சாஃப்ட்வேர் நாங்கள் வாங்கல, நாங்க இந்த வேலையை பண்ணல. இந்த பெகாசஸ் சாஃப்ட்வேரை உருவாக்கி எந்த நாடு விற்பனை செய்கிறார்கள் என்று சொன்னால் இஸ்ரேல் நாட்டில். இஸ்ரேல் நாட்டில் உள்ள NSO என்கின்ற ஒரு குரூப் தான் இந்த சாஃப்ட்வேரை உருவாக்கி பல நாடுகளுக்கு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் நாட்டு நிறுவனமான NSO என்கின்ற குரூப், அந்த குரூப் ரொம்ப ஓவரா போறாங்க. அவங்க உருவாக்கிய இந்த பெகாசஸ் சாஃப்ட்வேரை எங்களோட வாட்ஸ்அப் பிளாட்ஃபார்மை பயன்படுத்தி தான் மொபைல் போன்ல இருக்கிற ரகசியத்தெல்லாம் இந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி திருடுறாங்கன்ட்டு வாட்ஸ்அப் நிறுவனம் தான் அமெரிக்க நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாங்க இந்த NSO நிறுவனத்துக்கு எதிராக. நம்ம நாட்டோட சேர்த்து கிட்டத்தட்ட 20 நாடுகள், 20 நாடுகளில் உள்ள 1400க்கும் மேற்பட்ட மொபைல் போன்ல இந்த ஸ்பைவேரை இன்ஜெக்ட் பண்ணி அவங்களோட டீடைல்ஸை திருடி இருக்காங்க. ஒரு பக்கம் NSO group அவங்க கிட்ட இருக்கிற டேட்டாவெல்லாம் டெலீட் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதே NSO குரூப்பை பாதுகாப்பதற்கு கவசமாக இஸ்ரேல் கவர்மெண்ட் துணையா இருக்காங்க. ஸோ கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்ற ஒரு வகையில் அமெரிக்க நீதிமன்றத்தில் வாட்ஸ்அப் நிறுவனம் தொடுத்த இந்த வழக்கு என்பது உறுதி செய்யப்படுகிறது. இந்த வழக்கில் பலகட்ட விசாரணைக்கு பிறகு அமெரிக்க நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து ஆவணங்களையும் பரிசோதித்த பிறகு ஃபோரன்சிக் ரிப்போர்ட் உட்பட NSO நிறுவனம் பல்கா பாருங்க, அவங்களுக்கு வந்த மெயிலு அவங்க யார் யார்கிட்ட இருந்து எடுத்தாங்க அப்படின்ற எல்லா மெயிலையும் ஒரு இடத்துக்கு மாத்துறாங்கன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அமெரிக்க நீதிமன்றத்துக்கு ஒட்டுமொத்தமாக கிடைத்த ஆதாரங்களின் அடிப்படையில் சொல்லப்பட்ட தீர்ப்பு தான் கடந்த 20ஆம் தேதி அன்று பெகாசஸ் என்கின்ற இந்த ஸ்பைவேரை பயன்படுத்தி 20க்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ள 1400க்கும் மேற்பட்டவங்களோட மொபைல் போனை ஒட்டு கேட்டது உறுதி செய்யப்படுகிறது. அந்த 20 நாடுகளில் நம்மளது ஒரு நாடும் உள்ளது. அந்த 1400 பேர்ல நம்ம நாட்டில் உள்ள 300 பேரும் உள்ளது. அமெரிக்க நீதிமன்றம் இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பெகாசஸ் சாஃப்ட்வேரை பயன்படுத்தியது உண்மைதான், மொபைல் போன்ல இன்ஜெக்ட் பண்ணது உண்மைதான், அதன் மூலமாக அவங்க கிட்ட இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் திருடினது உண்மைதான்றதை அமெரிக்க நீதிமன்றம் கன்ஃபார்ம் பண்ணி தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவாங்க இல்லைங்களா?
வழிபாட்டு தலங்கள் சம்பந்தமான காணொலி பதிவிடும் போது நம்ம சொல்ற முதல் வார்த்தை, 1991ஆம் ஆண்டில் இயற்றப்பட்ட பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட், வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை முன்னிறுத்தி ஏன் எந்த நீதிமன்றத்திலும் எந்த நீதிபதியும் இந்த வழக்கெல்லாம் எடுக்க முடியாது, 1991ஆம் ஆண்டில் இயற்றப்பட்ட வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்திற்கு எதிராக உள்ளது, அதனால் இந்த வழக்கெல்லாம் எடுக்க முடியாதுன்னு சொல்லி அடிப்படையிலேயே ஏன் எந்த நீதிமன்றத்திலும் எந்த நீதிபதிகளும் தள்ளுபடி செய்ய மாட்டாங்கன்னு கேட்டே இருந்தோம். அதற்கு இப்போ நேரம் வந்திருக்கு பாருங்க. வந்திருக்கும் இந்த நேரம் கூட யாரால வந்திருக்குங்க? ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
பாஜக, பாஜக, பாஜக.
அந்த கட்சியோட சீனியர் லீடர்ஸ், மூத்த தலைவர்கள் அஸ்வினி உபாத்யாயா, சுப்பிரமணிய சுவாமி போன்றவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க. முன்னாள் பிரதமரான நரசிம்மராவ் ஆட்சி காலத்தில் இயற்றப்பட்ட வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் 1991, இந்த சட்டம் அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, அதனால் இந்த சட்டத்தை ரத்து பண்ணணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாங்க. இந்த வழக்கு சம்பந்தமாக மத்திய அரசு பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று 2021ஆம் ஆண்டில் உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்தாங்க. உச்ச நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த அந்த 2021ஆம் ஆண்டில் இருந்தே மத்திய அரசு இது சம்பந்தமாக பதில் கொடுக்குறோம், பதில் கொடுக்குறோம், அவகாசம் கொடுங்க, அவகாசம் கொடுங்கன்ட்டு 2024ஆம் ஆண்டு வரைக்கும் இழுத்துட்டு வந்துட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த முக்கியமான அதிரடி தீர்ப்பு, அதை போல ஒரு அதிரடி தீர்ப்பு வழங்குவதற்கு காரணம் ஏராளம். மதுரா காஷி பாக்கி ஹே. ராமருக்கு சொந்தமான இடத்தை மீட்டு ராமர் கோவில் கட்டினா மட்டும் போதாதுங்க. பாபர் மசூதியை தொடர்ந்து ஆக்ராவில் இருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பதேபூர் சிக்ரி என்கின்ற இடத்தில் கட்டப்பட்ட ஜாமா என்கின்ற மசூதி. அந்த மசூதி இந்து மதத்திற்கு சொந்தமான ஒரு கோவில் இருந்த இடம். அந்த மசூதிக்கு கீழே கத்ரா கேசவ் தேவியோட சிலைகள் இருக்குன்னு சொல்லி ஆக்ராவில் உள்ள நீதிமன்றத்தில் அஜய் பிரதாப் சிங் என்பவர் ஒரு வழக்கு போடுறாரு. அந்த மசூதி அந்த இடத்தில் கட்டப்பட்ட ஆண்டு என்பது 16ஆம் நூற்றாண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஜாவுன்பூர் என்கின்ற இடத்தில் அமைந்துள்ள அடாலா என்கின்ற ஒரு மசூதி. அந்த அடாலா மசூதி இருந்த இடத்துல இதற்கு முன்பாக அடாலா தேவியோட இந்து கோயில் இருந்தது. அதை நாங்க ஆய்வு பண்ணோம்னு சொல்லி நீதிமன்றத்தில் போடுறாங்க ஒரு வழக்கு. அடாலா என்கின்ற அந்த மசூதி கட்டப்பட்ட ஆண்டு 1408 என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதே யூபி ஸ்டேட்ல பதாவூன் என்கின்ற இடத்தில் அமைந்துள்ள ஷம்சி ஜாமா என்கின்ற ஒரு மசூதி. அந்த மசூதி இந்து மதத்திற்கு சொந்தமான கோவில் இருந்த இடம். நாங்களும் உள்ள போய் வழிபாடு பண்ணோம்னு சொல்லி ஒரு வழக்கு போடுறாங்க. ஷம்சி ஜாமா என்கின்ற மசூதி கட்டப்பட்ட ஆண்டு 13ஆம் நூற்றாண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதே யூபி ஸ்டேட் லக்னோவில் அமைந்துள்ள திலாவாலி என்கின்ற ஒரு மசூதி. அந்த மசூதி வழக்கம் போல இந்து மதத்துக்கு சொந்தமான கோவிலை இடிச்சுட்டு கட்டியிருக்காங்கன்ட்டு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று போடுறாங்க.
அந்த வழக்கை 1991ஆம் ஆண்டில் இயற்றப்பட்ட சட்டத்திற்கு எதிரானது என்று சொல்லி தள்ளுபடி செய்யப்படுகிறது. அதற்கு பிறகு அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கை அப்பீல் பண்றாங்க. அந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. அடுத்து மத்திய பிரதேச மாநிலத்தில் ஒரு வழக்கு, கமல் மௌலா என்கின்ற ஒரு மசூதி. அந்த கமல் மௌலா மசூதி இருக்கிற இடத்துல இதற்கு முன்பாக ஹிந்து மதத்திற்கு சொந்தமான போஜிஷாலா வாக்தேவி என்கின்ற கோயில் இருந்தது. அந்த கோயிலை இடிச்சுட்டு தான் இந்த கமல் மௌலா மசூதியை கட்டியிருக்காங்கன்னு ஒரு வழக்கு. இந்த கமல் மௌலா என்கின்ற மசூதி 14ஆம் நூற்றாண்டில் கட்டி முடிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ராஜஸ்தான்ல அஜ்மீர் ஷெரீப் என்கின்ற ஒரு தர்கா. இந்த அஜ்மீர் ஷெரீப் தர்கா இருந்த இடத்துல சிவன் கோயில் இருந்தது. சிவன் கோயிலை இடிச்சுட்டு தான் பாருங்க இந்த தர்காவை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. அடுத்து சிக்மகளூர் கர்நாடகாவில் அமைந்துள்ள பாபா புதன்கிரி என்கின்ற தர்கா. இந்த தர்கா இருந்த இடத்துல இதற்கு முன்பாக ஹிந்து மதத்திற்கு சொந்தமான தத்தாத்திரேயர் கோயில் இருந்தது. அந்த தத்தாத்திரேயர் கோவிலை இடிச்சு தான் பாருங்க இந்த பாபா புதன்கிரி மசூதியை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. அடுத்து டெல்லியில் புகழ்பெற்ற குதுப் மினாரில் அமைந்துள்ள குவாத் உல் இஸ்லாம் என்கின்ற ஒரு மசூதி. அந்த மசூதி இப்ப இருக்கு. இதற்கு முன்பாக ஹிந்து மதத்திற்கு சொந்தமான ஒரு கோயில் இருந்தது. அதை இடிச்சிட்டு தான் பாருங்க இந்த குவாத் உல் இஸ்லாம் என்கின்ற மசூதியை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. அடுத்து கர்நாடகா மங்களூரில் அமைந்துள்ள ஜூமா என்கின்ற ஒரு மசூதி. அந்த மசூதி இருந்த இடத்துல இந்து மதத்திற்கு சொந்தமான ஒரு கோயில் இருந்தது. உடனடியாக இந்த மசூதியை ஆய்வு பண்ணணும்னு சொல்லி இந்த ஜூமா மசூதி மீது ஒரு வழக்கு. மறுபடியும் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் அமைந்துள்ள ஞானவாபி என்கின்ற மசூதி. அந்த ஞானவாபி மசூதி இருந்த இடத்துல இதற்கு முன்பாக சிவன் கோயில் இருந்தது. அங்க இருந்த இந்து மதத்துக்கு சொந்தமான சிவன் கோயிலை இடிச்சு தான் பாருங்க அந்த ஞானவாபி மசூதியை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. அடுத்து மதுரா, அதே யூபி ஸ்டேட்ல மதுராவில் அமைந்துள்ள ஈத்கா என்கின்ற ஒரு மசூதி, ஸ்ரீ கிருஷ்ணரோட ஜென்ம பூமி அது. கிருஷ்ணர் பிறந்த இடத்துல தான் இந்த ஷாஹி ஈத்கா என்கின்ற மசூதியை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. அடுத்து அதே உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் பகுதியில் அமைந்துள்ள ஜாமா என்கின்ற மசூதி. இந்த ஜாமா என்கின்ற மசூதியில் ஏற்பட்ட சம்பவத்தை குறித்து நம்ம ஏற்கனவே ஒரு விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். 24ஆம் தேதி அன்று இந்த ஜாமா என்கின்ற மசூதியில் ஆய்வு நடத்த சென்ற அந்த இடத்தில் தான் பாருங்க வன்முறை ஏற்பட்டு அதுல 5 பேர் இறந்து போனாங்கன்னு. சம்பல் பகுதியில் அமைந்துள்ள அந்த ஜாமா என்கின்ற மசூதி ஹரிஹர் கோவிலுக்கு சொந்தமானது. அந்த ஹரிஹர் என்கின்ற கோயிலை இடிச்சு தான் இந்த மசூதியை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. இப்படி தொடர்ச்சியாக வழிபாட்டு தலங்கள் மீது தொடரப்படும் வழக்குகள் தொடர்ந்து கொண்டே இருந்தால் நாடு வேற மாதிரி நிலையில போய் நிற்கும்னு ஏதாவது ஒரு இடத்துல ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் இல்லைங்களா? சுப்ரீம் கோர்ட்டோட தலைமை நீதிபதியான சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தலைமையில் அமைந்த ஸ்பெஷல் பெஞ்ச் கொடுத்த தீர்ப்பு தான் அதிரடி தீர்ப்பு. வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் 1991 இந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், அது நமது இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிராக இருக்குன்னு தொடரப்பட்ட இந்த வழக்கில் கொடுத்த அந்த தீர்ப்பு என்பது 4 வாரங்கள், நாலே 4 வாரங்கள் மத்திய அரசுக்கு அவகாசம் கொடுக்கிறோம். இந்த வழக்கு சம்பந்தமான பதில் மனுவை பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்ய வேண்டும். அப்படி மத்திய அரசு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் பிரமாண பத்திரத்தை இணையத்தின் வழியாக பதிவேற்றம் செய்யணும் பொதுமக்கள் பார்வைக்காக. மத்திய அரசு இந்த வழக்கு சம்பந்தமாக பதில் மனு தாக்கல் செய்யப்படும் வரை, பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்படும் வரை எந்த நீதிமன்றத்திலும் நாடு முழுக்க இந்த வழிபாட்டு தலங்கள் மீது யாராவது வழக்கு தொடர்ந்தால், இனிமேல் மேற்கொண்டு எந்த ஒரு வழக்கு தொடர்ந்தாலும் அதை பதிவு செய்யவே கூடாதுன்ற ஒரு ஸ்டே ஆர்டரை நீதிமன்றம் கொடுத்துட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டு.
கோவிந்தா கோவிந்தா.
சரி, பதில் கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போமே, என்ன பதில் கொடுப்பாங்க? Places of worship act 1991, வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் 1991 வேணும்னு சொல்லி பதில் கொடுப்பாங்களா, வேண்டான்னு சொல்லி பதில் கொடுப்பாங்களா? ஒரு நாடு, அந்த நாட்டுக்குள்ள இருக்கிற பல மாநிலங்கள், அந்த பல மாநிலங்கள்ல இருந்து ஒரு மாநிலம் விட்டு இன்னொரு மாநிலம் போவது அது தனி, அது வேற, ஒரே நாட்டுக்குள்ள போவது. ஆனால் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போவது, உதாரணத்துக்கு நம்ம நாடு இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போறோம்னு வச்சுப்போமே, அப்படி போகும் பொழுது முறையான விசா பெற்று, முறையான விசா வாங்கி ப்ராப்பரா உள்ள போவது ப்ராப்பர் என்ட்ரி. ஆனால் ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு யாருக்கும் தெரியாம அந்த நாட்டோட எல்லையை கடந்து அந்த நாட்டுக்கு போவதுக்கு ரூட்டெல்லாம் வச்சிருக்காங்க. அப்படி யாருக்கும் தெரியாம ஒரு நாட்டோட எல்லையிலிருந்து இன்னொரு நாட்டோட எல்லையை கடப்பது இல்லீகல் என்ட்ரி. அப்படி ஒரு இல்லீகல் என்ட்ரியை பயன்படுத்தி அமெரிக்காவுக்குள்ள சட்ட விரோதமாக நுழையிற மக்கள்கள்ல அதிகப்படியான மக்கள் யாருன்னா இந்தியர்கள் தான் சொல்லி அமெரிக்காவில் சமீபத்தில் ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அதுவும் பாருங்க, இந்தியாவிலிருந்து அதிகப்படியான மக்கள் அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமா நுழையிறாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதுவும் நம்ம இந்தியாவில் இருக்கிற எந்தெந்த ஸ்டேட்ல இருந்துங்க, பஞ்சாப், ஹரியானா, மூன்றாவது எது தெரியுங்களா? இந்த மூன்றாவதுன்னு நம்ம மூணாவதா சொன்னாலும் இந்த மூணு ஸ்டேட்ல அதிகப்படியான மக்கள் அந்த ஸ்டேட்ல இருந்து தான் அமெரிக்காவுக்கு போறாங்களாம் சட்ட விரோதமாக. எந்த ஸ்டேட் தெரியுங்களா? நம்ம ஜியோட மாடல் ஸ்டேட் குஜராத். பஞ்சாப், ஹரியானா, குஜராத் இந்த மூன்று மாநிலங்களில் இருந்து தான் அமெரிக்காவுக்குள்ள பாருங்க இல்லீகல் என்ட்ரியை பயன்படுத்தி சட்டவிரோதமாக குடியேறி இருக்காங்களாம். ஒவ்வொரு நாட்டில் உள்ள மக்களும் அந்தந்த நாட்டோட குடியுரிமை பெற்றவர்களாக இருக்கிறாங்களான்ட்டு கவர்மெண்ட் செக் பண்ணுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி தான் அமெரிக்காவில் செக் பண்றாங்க. அமெரிக்காவில் சட்டப்படி குடியுரிமை பெற்றவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, சட்டப்பூர்வ குடியுரிமை பெறாதவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்கன்ட்டு சமீபத்தில் பாருங்க ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்துருக்காங்களாம். அப்படி லிஸ்ட் எடுத்து பார்த்ததுல அமெரிக்க அரசாங்கத்திற்கு அதிர்ச்சிங்களாம். ஏன் அதிர்ச்சி தெரியுங்களா? மூன்றாவது இடத்தில் உள்ள இந்தியர்கள் அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமாக இல்லீகல் என்ட்ரி மூலமாக நுழையிற பட்டியல்ல மூன்றாவது இடத்துல நம்ம நாடான இந்தியா, இந்தியர்கள் இருக்காங்களாம். அமெரிக்காவில் வாழ்வதற்கு சட்டப்பூர்வ அடிப்படையை ஏற்படுத்தி கொள்ளாத இந்தியர்களோட லிஸ்ட் எல்லாம் பட்டியலிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பேரையா ஃபிளைட் ஏற்றி நம்ம நாட்டுக்கு நாடு கடத்துற வேலையில பாருங்க அமெரிக்கா இறங்கியிருக்காங்களாம். சமீபத்தில் கடந்த அக்டோபர் மாசத்துல பாருங்க, அமெரிக்காவிலிருந்து வந்த ஒரு விமானம் பஞ்சாப்ல வந்து தரையிறங்கிருக்கு. ஏன்னா அந்த பிளைட்ல வந்தவங்க 3 மாநிலத்தை, பஞ்சாப், ஹரியானா, குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் அந்த பிளைட்ல டிராவல் பண்ணவங்க அதிகப்படியான பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்தவங்களாம். அதனால பாருங்க அந்த விமானத்துல நாடு கடத்தின்னு வந்தவங்களை பஞ்சாப்ல இறக்கி விட்டு போயிருக்காங்களாம். நம்ம ஜி மட்டும், மோடிஜி அவர்கள் மட்டும் 2014 ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா நம்ம நாடு பொருளாதாரத்துல எந்த அளவுக்கு முன்னேறும்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்களாம் நம்ம நாட்டுல வந்து பிச்சை எடுப்பாங்க, கால் டாக்ஸி ஓட்டுவாங்கன்ற ரேஞ்சில் முன்னேறம்னு சொன்னாங்க இல்லைங்களா? கண்டிப்பா முன்னேறி இருக்கு. அதுவும் சாதாரணமான முன்னேற்றம் கிடையாது, யாருமே எதிர்பார்க்காத பெரிய அளவிலான முன்னேற்றம். எதில் தெரியுங்களா? நம்ம நாட்டில் இருந்து சட்ட விரோதமாக அமெரிக்காவுக்குள்ள போறாங்க இல்லைங்களா இந்தியர்களோட எண்ணிக்கை, அப்படி போற இந்தியர்களின் எண்ணிக்கை பாருங்க அதிகமாகி இருக்கு. 2020ஆம் ஆண்டில் இருந்து அமெரிக்காவுக்குள்ள சட்ட விரோதமாக நுழைய முயன்று தடுக்கப்பட்ட இந்தியர்களோட எண்ணிக்கை எவ்வளவு தெரியுங்களா? 1,80,000ன்னு பாருங்க ஆய்வறிக்கை சொல்லுது. அமெரிக்காவில் எங்க நாட்டுக்குள்ள சட்டவிரோதமாக நுழையறதுக்கு ட்ரை பண்றாங்க இல்லைங்களா, அப்படி ட்ரை பண்ற கூட்டத்துல பெரிய கூட்டமே இந்தியர்கள் கூட்டம் தான்றாங்க. இதுக்கே எப்படின்னா மற்றதுக்கெல்லாம் எப்படி, இந்த முன்னேற்றத்துக்கே எப்படின்னா மற்ற முன்னேற்றத்தெல்லாம் எடுத்து போட்டா ஐயோ என்னப்பா இது. நம்ம ஜி சொன்ன மாதிரி அதிகப்படியாக நம்ம ஜியோட ஆட்சியில ரொம்ப முன்னேற்றம் நடந்திருக்கேன்னு யோசிக்கக்கூடிய நம்பர் 2022ஆம் ஆண்டு கணக்குப்படி அமெரிக்காவில் ஆய்வு பண்ணி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. சுமார் 7,25,000 இந்தியர்கள் சட்டவிரோதமான முறையில் அமெரிக்காவுக்குள்ள இருந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்களாம். இது எப்படி இருக்கு? 2020ஆம் ஆண்டு ஆய்வு பண்ணி கொடுத்த ரிப்போர்ட்ல 1,80,000 பேர் சட்டவிரோதமாக உள்ள நுழைஞ்சாங்கன்ற ஒரு லிஸ்ட்டை எடுத்து போட்டாங்க. அதே 2022 மறுபடியும் பாருங்க ஆய்வு பண்ணி எடுத்த ரிப்போர்ட்ல 7,25,000 முன்னேறுது. சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள்ள நுழைந்து அங்க குடியிருக்கிற இந்தியர்களின் எண்ணிக்கையாம் 2022ஆம் ஆண்டில் சுமார் 2,50,000 பேர் நம்ம நாட்டோட குடியுரிமையை விட்டுட்டு வெளியே ஓடி இருக்காங்க. அப்படி நம்ம நாட்டோட குடியுரிமையை திறந்து வெளியேறிய 2,50,000 2022ஆம் ஆண்டில் மட்டும் 2,50,000 பேர்களில் பெரும்பாலானவர்கள் குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவங்களாம். நம்ம ஜி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்தியாவோட பொருளாதாரத்தை பார்த்து வியந்து போய் இங்க பொழைக்கிறதுக்காக வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் வந்து தட்டேந்துவாங்க, கால் டாக்ஸி ஓட்டுவாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா? கடந்த 11 ஆண்டுகளில் நம்ம ஜி ஆட்சிக்கு வந்த இந்த 11 ஆண்டுகளில் நம்ம நாட்டோட குடியுரிமையை விட்டுட்டு வெளியே போனவங்க மட்டும் 16 லட்சம் பேர் நமது இந்திய குடியுரிமையை விட்டுட்டு வெளிநாடுகளில் போய் செட்டிலான இந்தியர்களின் எண்ணிக்கை 16 லட்சம் பேருன்ட்டு மத்திய அரசே கொடுத்த தகவல். நாங்க சொல்லுங்க, US Customs and Border Protection report சொல்லுது. அந்த US Customs and Border Protection report என்ன சொல்லுதுன்னா, 2014ஆம் ஆண்டு எங்க நாட்டுக்குள்ள சட்டவிரோதமாக நுழைய முயன்ற இந்தியர்களின் எண்ணிக்கை வெறும் 1527. இதே பாருங்க, எங்க ஜி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் பிச்சை எடுப்பாங்க, கால் டாக்ஸி ஓட்டுவாங்கன்னு சொன்ன அந்த ஜி ஆட்சியில 2023ஆம் ஆண்டில் சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள்ள நுழைய முயன்ற இந்தியர்களின் எண்ணிக்கை 96,917. ஜி ஆட்சிக்கு வந்தா இப்படி மாயிடும்னு சொன்ன அந்த சமயத்திலேயே, ஜி ஆட்சிக்கு வராதுக்கு முன்னாடியே வெறும் 1527 தான் இருந்தாங்க. ஆனா பாருங்க, ஜி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 96,917 ஆயிட்டாங்க. இதுல ஒரு கொடுமை என்ன தெரியுங்களா? எதுங்க நீங்க பேசலீங்களா? வேற ஏதோ காதுல ஒலிக்குது. இருங்க இருங்க. Gujarat model, Gujarat model, Gujarat model, Gujarat மாடலான மாடலை அனைத்து மாநிலங்களிலும் இன்ஸ்டால் செய்வதற்கு எங்களுக்கே வாக்களியுங்கள், நம்ம ஜி கே வாக்களியுங்கள். Gujarat model, Gujarat model, Gujarat model. காதுல விழுந்தது குஜராத் மாடல், மாடல், மாடல். அந்த குஜராத் மாடல் மாடலை எல்லா மாடலையும் எல்லா மாநிலத்திலையும் இன்ஸ்டால் செய்வதற்கு எங்க ஜி கே ஓட்டு போடுங்கன்னு சொன்ன அந்த மாடல் வார்த்தை காதுல விழுது. எங்கேயாவது பாத்தீங்களா? பாத்தீங்களா? பாத்தீங்களா?
உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்,
உலகம் போற்றக்கூடிய உத்தமர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
எங்க எங்க?
இது எப்படி இருக்கு, இது எப்படி இருக்குன்ட்டு. அதுவும் முக்கியமாக நம்ம ஜி ஆட்சி அமைத்த உடனேயே வெளிநாட்டுக்காரங்களாம் வந்து இங்க தட்டேந்துவாங்க, கால் டாக்ஸி ஓட்டுவாங்க, நம்ம எப்படி இருக்க போறோம் பாருங்கன்னு கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம சொல்லி இன்னைக்கு அந்த நிலைமை அப்படியே உல்டாவை பண்ணி வச்சிருக்காங்க இல்லைங்களா? அதை குறித்து முக்கியமா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துல நீங்க கமெண்ட் பண்ணும்போது, ட்ரம்ப் ஆட்சி அமைத்த கையோடு அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள்ல என்னென்ன நடவடிக்கை எடுப்பார்ன்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.